பெரும் மகத்தான பணிக்காக நம்மை எல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கிறான். அப்ப தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய நம்மை அந்த பொறுப்பை உணர்ந்தவர்களாக நாம் நாம் வாழக்கூடிய சமூகத்தில் ஒரு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்காக நாம் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனுடைய முதல் துவக்கமாக நான் இப்ப பள்ளிவாசல் இருக்கக்கூடிய நடப்பு சூழ்நிலைகளை பார்க்கணும். பள்ளிவாசல்கள் மிக பிரம்மாண்டமாக கட்டப்படுகிறது. பல கோடி ரூபாய் செலவு செய்து என்னது பள்ளிவாசல்கள் கட்டப்படுகிறது. மொசைக்ல இருந்து, கிரானைட்ல இருந்து, ஏசியில இருந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் என்னது தண்ணீருக்கான ஃபெசிலிட்டில இருந்து எல்லாம் செய்யப்படுகிறது. தெருவுக்கான பள்ளிவாசல்கள் வந்து விட்டது. நாம் வக்ஃபு போராட்டத்தில் இந்த பள்ளிவாசல்கள் எங்கே நம்மை விட்டு பறிபோய் விடுமோ என எல்லாம் என்னது கவலைப்படுகிறோம். இவையெல்லாம் ஒரு புறம் இருக்கு. இதெல்லாம் ஒரு சைடு ஆஃப் the coin. அப்படின்னா பள்ளிவாசலுக்குள் என்ன இருக்கிறது அப்படின்னு போய் பார்த்தா அது ஒரு முதியோர் இல்லம் போல் இருக்கிறது. யார் வெறும் முதியோர்கள் மாத்திரம் என்னது அலங்கரிக்கக்கூடிய பள்ளிவாசல்களாக, மிக குறிப்பாக அதிலும் சேர்கள் என்னது அலங்கரிக்கக்கூடிய பள்ளிவாசல்களாக இந்த பள்ளிவாசல்கள் ஏன் இப்படி சுருங்கி, முன்னாடி பள்ளிவாசல்கள் சின்னதாக இருக்கும், கூட்டம் அதிகமாக இருக்கும். இப்போ அவ்வப்போது ஒரு சில நாட்களில் கூட்டம் வருகிறதை தவிர சராசரியாக இளைஞர்களுடைய கூட்டம் மிக குறைவாக இருப்பதை நீங்க எல்லா பள்ளிவாசலிலும் தொடர்ந்து நீங்க பார்க்கலாம். அப்போ நாம் அதனைத்தான் முதலில் இந்த முதல் மாதத்தில் நாம் அதனைத்தான் கையில் எடுத்திருக்கிறோம். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, மிக குறிப்பாக முஸ்லிம் இளைஞர்களுக்கு நாம் அவர்களை தொழுகையின் பால் அழைக்கக்கூடிய இந்த பணியை முதலில் செய்கிறோம். எப்படி இந்த ஹையால சலாத், hayaalalfalah, இந்த கேம்பெயினுக்கே hayaalalfalah இந்த மிக பொருத்தமாக நம்முடைய மாநில செயற்குழு உறுப்பினர் ஐடியாலஜி விங் செக்ரட்டரி நாசர் சாப் என்னது அதனை அதனை முன்மொழிந்திருக்கிறார்கள். மிக பொருத்தமான தலைப்பு hayaalalfalah, எல்லோரும் வெற்றியின் பக்கம் வாழுங்க. நம்முடைய வயதே என்னது வெற்றியின் பக்கம் ஓடுவதற்கான வயதாக பார்க்கப்படுகிறது. குர்ஆன் சொல்லுகிறது ஹையால சலா, முதல்ல தொழுகைக்கு வாங்க, அதற்கு பிறகு வெற்றிக்கு வாங்கன்னு சொல்லுகிறார்கள். எனவே நாம் அதனை மையப்படுத்தியதாக இந்த ஒரு மாத காலம் இன்ஷா அல்லாஹ் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இளைஞர்களை பள்ளிவாசலின் பக்கம், மிக குறிப்பாக தொழுகையின் பக்கம், மிக மிக குறிப்பாக ஃபஜர் தொழுகையின் பக்கம் நாம் அவர்களை அழைப்பவர்களாக, அவர்களுக்கு இந்த செய்திகளுக்கான முக்கியத்துவத்தை மீண்டும் மீண்டும் ஒரு முறை சொல்லக்கூடிய இந்த வாய்ப்பை இந்த கேம்பெயின் மூலமாக, இந்த பிரச்சாரத்தின் மூலமாக நாம் முன்னெடுக்க வேண்டும் என என இந்த வலியுறுத்தல்களை நான் இந்த தலைமை உரையின் வாயிலாக உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் உங்களுக்கு நிறைய சங்கடங்கள் வரலாம், நிறைய சந்தேகங்கள் வரலாம். அவற்றை நிவர்த்தி செய்வதற்கு இதுல நம்மளுடைய நம்மளுடைய கண்ட்ரிபியூஷனையும் எல்லாம் பார்க்கலாம். இதுல உங்களுக்கான ஒரு பயிற்சியும் இருக்கிறது, தலைமைத்துவ பயிற்சியும் இருக்கிறது. இந்த பயிற்சியை நீங்க செஞ்சுட்டு இன்ஷா அல்லாஹ் உங்களை நாம் எல்லாம் நேரடியா எனது ஆறாம் தேதி சந்திப்பதற்காக மிக ஆவலுடன் காத்திருக்கிறோம். உங்களுக்கான ஏற்பாடுகளை, உங்களுடைய பயண ஏற்பாடுகளையும் செய்து கொள்ளுங்கள் என்பதை முன்னதே அறிவிப்பு செய்கிறோம். உங்களோட சேர்ந்து என்னது நீங்க எத்தனை பேர் வரப்போறீங்க, அவர்களுக்கான எண்ணிக்கை, பெயரை என்னது அந்த டிஸ்ட்ரிக்ட் இன்சார்ஜஸ் குரூப்ல கொஞ்சம் தவறாமல் என்னது பதிவிட வேண்டும். இன்னொன்று, இந்த ஆக்டிவிட்டி முழுக்க என்னென்ன ஆக்டிவிட்டி நம்ம செய்ய போறோங்கிறதை குறித்து நாசர் சாப் நமக்கு விளக்கம் கொடுப்பாங்க. அந்த ஆக்டிவிட்டியை நம்ம டாக்குமெண்ட் செய்யணும். இது எத்தனை பேருக்கு நம்ம ரீச் ஆயிருக்கிறது, எத்தனை நிகழ்ச்சிகள் செஞ்சிருக்கிறோம் என்பதை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஆறாம் தேதி வரை ஒரு மிட் ரிவ்யூ மாதிரி என்னது நம்மளுடைய இன்சார்ஜஸ் மீட்டிங்ல நம்ம வச்சுக்குவோம். இந்த இந்த அறிவிப்பு செய்திகளைத்தான் நான் உங்களுக்கு முதல் கட்டமாக என்னுடைய தம் தலைமை உரையில் தெரிவிக்க விரும்புகிறேன். ஸ்கிரீன்ல ஒன்னே காட்டியிருக்கோம். அதுதான் வந்து உங்களுக்கு அமிச்ச சர்க்குலர். அதுல இது அவங்க இது வரைக்கும் பேசினதெல்லாம் அதுல தெளிவா இருக்கு. இப்ப ரெண்டு மட்டும் ஒரே செய்தி என்னன்னா, நீங்கள் என்ன ஆக்டிவிட்டி செய்றீங்களோ, அதை இன்ஸ்டால நீங்க செய்றீங்களோ, யூடியூப்ல செய்றீங்களோ, போஸ்டர்ஸா செய்றீங்களோ, அதே இந்த solidarity members twenty five twenty சிக்ஸ்ங்கிற குரூப்ல கொஞ்சம் பதிவு செய்யுங்க. அதோட சேர்த்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா இப்போ நீங்க இந்த மீட்டிங் முடிஞ்சோடனே என்ன செக் பண்ணணும்னா, இப்போ உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற எல்லாரும் இந்த குரூப்ல என்னது ஆட் ஆயிட்டாங்களோ இல்லையா, ஆட் ஆகலைன்னா நீங்க தயவு செய்து என்ன செஞ்சோம்னா அவங்கள ஆட் பண்ணிடணும். இது ஒரு ஸ்லிப் வேணா எடுத்து வச்சுக்கோங்க, குரூப் எதுன்னு ஐடென்டிஃபை பண்றதுக்காக. ரெண்டாவது செய்தி என்னன்னா, இப்போ இந்த ஆக்டிவிட்டி செய்யும் போது உங்களுக்கு ஏதேனும் டவுட் வரலாம். இந்த டவுட் என்னன்னா, தலைமைகிட்ட கேட்க வேண்டிய டவுட் இருக்கு, ஏதோ டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னா அதை நீங்க இந்த குரூப்ல, நீங்க டிஸ்ட்ரிக்ட் லீடர்ஸ் குரூப்ல நீங்க கேட்கலாம். ஸோ அதுக்கு we will அதுக்கு உடனுக்குடன் என்னது அதுக்கு நாங்கள் பதிலளிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம். இன்ஷால்லா இந்த இந்த ஈவெண்ட் வந்து நம்ம இந்த மாசத்தோட எண்டில் ஈவெண்ட் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கான ஸ்பீக்கர்ஸை கொஞ்சம் முன்னாடியே என்னது நம்ம என்ன செய்யணும், ஜமாத்துல இருந்தோ சரி சாலிடாரிட்டில இருந்தோம்னா அதை கொஞ்சம் புக் பண்ணுறதுக்கான டேட்டையும் அதையும் கொஞ்சம் நீங்கள் சீக்கிரம் ஃபைனலைஸ் பண்ணிடுங்க இன்ஷால்லா. இந்த மூணு செய்தி தான் என் என் தரப்புலேருந்து இருக்கிறது. எந்த வேலையை எடுப்பதற்காக முனைப்புடன் நாம் ஆர்வம் காட்டுகிறோமோ அந்த வேலையை அல்லாஹ் நம்மிடமிருந்து எனது லேசாகவும் அது மிக வீரியமாகவும் எனது செய்வதற்கெல்லாம் உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்குமாக அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ஆமீன். அன்பிற்கினிய எனதருமை சாலிடாரிட்டி மாவட்ட தலைவர்களே, சிறப்புமிக்க ஒரு நிகழ்விலே நாம் ஒருங்கிணைந்திருக்கின்றோம். நம்முடைய முதல் நிகழ்வாக மாநிலம் தழுவிய அளவிலே hayaalalfalah, வெற்றியை நோக்கி வாருங்கள், தொழுகையே வெற்றி என்கின்ற ஒரு முழக்கத்தோடு நம்முடைய முதல் பணியை துவங்க இருக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, நான் மிக சுருக்கமாக இந்த கேம்பெயின் ஏன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். பொதுவாக நீங்க பார்த்துருப்பீங்க, தமிழகத்துல தொழுகை குறித்து மிக நீண்ட விவாதம் நடைபெற்றிருக்கு. தமிழகம் முழுக்க வந்து மிக நீண்ட விவாதம் தொழுகை குறித்து நடைபெற்றிருக்கு. ஆஹ் இரண்டு முகமைகள் தொழுகையில் தக்பீர் எங்க கட்டணுங்கிறதுல இருந்து ஆஹ் விரல் ஆட்டுவது வரை, பெருநாள் தொழுகையில் எத்தனை தக்பீர்கள் என்பது முதல் ஜும்மா தொழுகையில் குத்துபாக்கள் என்ன, தராவிகுடைய ரக்காயத்துகள் என்ன என்கின்ற மிக ஆழமான விவாதம் தமிழகத்தில் நடந்திருக்கு. இரண்டு முகமைகள் அந்த விவாதத்தை முன்னெடுத்திருந்தார்கள். சுன்னத்துல் ஜமாத் அல்லது தௌஹீத் ஜமாத் என்கின்ற அந்த இரண்டு முகமைகள் தான் இந்த விவாதத்தை முன்னெடுத்தாங்க. இவ்வளவு ஆழமாக தொழுகை விவாதிக்கப்பட்ட ஒரு மாநிலத்தில் ஃபஜருக்கு பள்ளியின் நிலை எவ்வாறு இருக்கு? ரெண்டு தரப்பையும் பாருங்க.
ஃபஜர் தொழுகைக்கு இப்போ நாங்கள் ஹக்கில் இருக்கிறோம், நாங்கள் நபிகளாரை போல தொழுகிறோம், நாங்கள் தான் சரியான முறையில் தொழுகிறோம் என்பதையெல்லாம் மிக பெருமையாக பேசிக்கொண்டே ஃபஜருக்கு நீங்க பள்ளியை பார்த்தீங்கன்னு சொன்னா ஆள் இருக்கிறது இல்லை. இப்ப இந்த நிலை ஏன் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, நாம் தொழுகையினுடைய புற ஸ்ட்ரக்சரை பத்தி ரொம்ப அதிகமாக விவாதித்திருக்குமே தவிர தொழுகை எதை எதிர்பார்க்கிறது என்கின்ற அந்த கோணத்தில் இந்த விவாதம் வந்து போகலை அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அப்ப தமிழகம் தொழுகை குறித்து மிக அதிகமாக விவாதித்திருந்தாலும் தொழுகையோட ரூஹ் என்ன, இந்த தொழுகை ஏன் தொழுக வேண்டும், இந்த தொழுகை ஏன் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்தான அந்த ரூஹை நாம் முழுமையாக உள்வாங்காததுதான் இன்று பள்ளிகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. நீங்க பார்க்கலாம், பெருநாள் தொழுகை என்று சொன்னால் அது ஹனஃபி மதுஹப்ல வாஜிபு என்கின்ற ஒரு அந்தஸ்துல கொடுப்பாங்க. அது சுன்னா முஅக்கதா இல்லையா, அது ஒரு சுன்னத், நபிகளாருடைய சுன்னத். பெருநாள் தொழுகை என்பது நபிகளாருடைய சுன்னத். அந்த சுன்னத்தை நிறைவேற்றுவதற்கு மக்கள் எந்த அளவிற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆனால் அன்று காலை ஃபஜர் தொழுகை, ஃபர்லான ஃபஜர் தொழுகைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறது இந்த சமூகத்தில் அப்படிங்கிறத பார்த்தோம் சொன்னா, இந்த சுன்னத்திற்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் அளவிற்கு ஃபர்லிற்கு கொடுக்கப்படவில்லை என்பதை நாம் வந்து புரிஞ்சுக்கலாம். ஆக அந்த அடிப்படையில் தொழுகையினுடைய லட்சியம் என்ன, தொழுகை நம்மிடம் எதிர்பார்க்கின்ற மாற்றம் என்ன என்பது குறித்து மிக ஆழமாக இந்த சமூகத்தில் விவாதிக்கணும். அப்ப தொழுகையின் மூலமாகத்தான் ஒரு சமூகத்தினுடைய வெற்றி இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாத் மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகை சுவனத்தின் திறவுகோல்னு சொன்னாங்க. இப்ப இந்த திறவுகோல் என்பது நாளை மறுமைக்கான திறவுகோல் மட்டுமல்ல, இம்மை வெற்றிக்கு முஸ்லிம் சமூகத்தை வழிவகுக்கக்கூடிய திறவுகோலாவும் இது வந்து இருக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஏதோ மறுமைக்கு மட்டும்தான் தொழுகை அப்படின்னு இல்லை. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொன்னாங்க, தொழுகை ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது இந்த ஹதீஸ் நம்முடைய நினைவுகள்ல பசுமையா இருக்கும்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை என்பது தீனுடைய ஒரு தூண். மன் அகாமஹா ஃபக்கத் அகாமத்தீன், யார் அந்த தொழுகை நிலைநாட்டினாரோ அவர் தீனை நிலைநாட்டி விட்டார். ஒமன் தரக்கஹா ஃபக்கத் ஹதமத்தீன், யார் அந்த தொழுகை விட்டு விட்டாரோ அவர் தீனை இடித்து விட்டார். இல்லையா? தொழுகை தான் இந்த தீனுடைய தூண், இஸ்லாத்தினுடைய அடிப்படையாக தூணாக இந்த தொழுகை தான் இருக்கிறது. இந்த தொழுகையின் மீதுதான் என்னுடைய இஸ்லாம் இருக்கிறது. ஒருவேளை இந்த தொழுகை இல்லை என்று சொன்னால் என்னுடைய இஸ்லாம் இல்லாமல் போய்விடும் இல்லையா? ஒரு முஸ்லிமிற்கும் காஃபிற்கும் என்ன வித்தியாசம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலா, தொழுகை. தொழுகை தான் இவர் மூமின் இவர் காஃபிர் என்பதற்கான அடிப்படை வித்தியாசமாக இருக்கிறது. ஒருவேளை அந்த தொழுகை என்னிடம் இல்லாமல் போகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ஹல்லலஹு ஃபில் இஸ்லாம், யார் தொழுகவில்லையோ அவருக்கு இந்த இஸ்லாத்தில் எந்த பங்கும் இல்லை. அப்ப தொழாதவருக்கு இந்த இஸ்லாத்தில் எந்த பங்களிப்பும் இல்லை, அவருடைய இஸ்லாமை கேள்வி குறித்தான் என்கின்ற எண்ணற்ற நபிமொழி அறிவிப்புகளை நாம் வந்து பார்க்க முடியுது. ஆக தொழுகைதான் என்னையும் இஸ்லாத்தையும் என்னையும் இந்த ரப்பையும் இணைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்கிறது என்பதை நாம் இந்த ஹதீஸ்களின் வாயிலாக புரிந்து கொள்ள முடியும். அன்பு தோழர்களே, இந்த தொழுகையின் நோக்கம் என்ன என்பது குறித்து நாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த ஹதீஸின் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். ஹதீஸ் ஜிப்ரீல் என்கின்ற புகழ்பெற்ற அந்த ஹதீஸ் நீங்க கேட்டிருப்பீங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனிதனுடைய உருவில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சில கேள்விகளை கேட்டார். அப்படி கேட்ட பொழுது அவர் இஹ்சான் என்றால் என்ன என்று கேட்டார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் தஅபுதுல்லாஹ, நீ இபாதத் செய்வது, கண்ணக்க தராஹு இல்லம் தக்கும் தராஹு இன்னஹு யராக்க, அல்லாஹுவை காண்பதை போல இபாதத் செய்வது அல்ல அல்லது அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கின்ற அந்த அடிப்படையில் இபாதத் செய்வது, இதுதான் இஹ்சான். இஹ்சான்னா என்ன? நான் எனது ரப்
இருக்கிறேன், எனது ரப் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் இல்லையா? என்னுடைய ஓனர் என்னை பார்த்துட்டு இருக்காரு, நான் என்ன மாதிரி வேலை செய்வேன்? ஒருவேளை என்னுடைய ஓனர் ஓனர் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா என்னுடைய வேலையினுடைய தரம் எப்படி இருக்கும், அதோட குவாலிட்டி எப்படி இருக்கும், அதுதான் இஹ்சான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ இந்த செயல்பாட்டை அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்கின்ற அந்த உணர்வை தருவதுதான் தொழுகையினுடைய லட்சியம். நீங்க குரானை பார்த்தீங்கன்னு சொன்னா குரான் தொழுகை குறித்து பேசுகிறது. கையை எங்க கட்டும் பேசல, விரல் ஆட்டுவதை குறித்து பேசல, ஆனால் குரான் தொழுகை குறித்து பேசுகிறது. கிட்டத்தட்ட குரானிலே ஆறு வகையான தொழுகையாளிகளை பற்றி குரான் பேசுகிறது. அதில் முதலாவது நபர் நாம் இந்த வசனத்திற்கு இந்த கேம்பெயினுக்கு செலக்ட் பண்ணிருக்கோம் இல்லையா, கத் அஃப்லஹல் முஃமினூன், அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் வருகிறது அல்லதீன ஹும் ஃபி ஸலாத்திஹிம் ஹாஷியூன். ஹாஷியூன், அவர் தொழுகையில் பயபக்தியோடு இருப்பார். தொழுகையில் பயபக்தியோடு இருப்பார். ஹாஃபிதுன், தொழுகையை பாதுகாப்பார். தாயிமுன், தொழுகையில் நிரந்தரமாக இருப்பார். இதை குறித்து தான் குரான் பேசுது. தொழுகையில் அவர் பயபக்தியோடு உள்ளச்சத்தோடு பேணிக்கையோடு அவர் தொழுகையில் தொழக்கூடியவராக ஒரு மூமின் இருப்பார். இந்த தொழுகை பற்றி தான் குரான் பேசுது. குரான் புற சூழல்கள் பற்றி பேசல, நம்முடைய உள்ளம் தொழுகையில் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து பேசுது. அதே போல அதே போல நான் பார்த்தோம் என்று சொன்னால் தொழுகையில் நாம் எவ்வாறு இருக்கக்கூடாது என்பதற்கான சில வசனங்களும் மூன்று வசனங்கள் இங்கு பிரதானமாக நாம் பார்க்கலாம். அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் சாஹுன், அவர்கள் தொழுகையில் ரொம்ப பொடும்போக்காக இருப்பார். யுராஉம், பிறருக்கு காட்டுவதற்காக தொழுவார். அதே போல இன்னொரு சூரா ஆராஃபிலே அனாமிலே அல்லாஹ் குறிப்பிடும் போது இவ்வாறு குறிப்பிடுவான், இதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா, அவர்கள் தொழுகைக்கு நின்றார்கள் என்று சொன்னால் சோம்பேறியாக நிற்பார்.
பாருங்க, தொழுகை எதை பத்தி பேசுது? உள்ளம் பயபக்தியோடு இருந்ததா அல்லது பொடும்போக்காக இருந்ததா? அவர் தொழுகை பாதுகாப்பவராக இருந்தாரா அல்லது தொழுகையில் சோம்பேறியாக நின்றாரா? அவர் தொழுகையில் தொடர்ந்து இருந்தாரா அல்லது பிறருக்கு காட்டுவதற்காக வந்து நின்றார்? அப்ப தொழுகை குறித்து குர்ஆன் பேசுவதெல்லாம் நம்முடைய உள்ளம் தொழுகையில் எவ்வாறு இருக்கிறது என்பதுதான். ஆக தொழுகை என்பது நம் உள்ளத்தில் உள்ளச்சத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக நம்மை பாவத்திலிருந்து மீட்கின்ற அந்த பணியை செய்யும். அப்ப தொழுகை தனிநபருக்கு தானா அப்படின்னு சொன்னா நிச்சயமா இல்லை. தொழுகை தனிநபர் வெற்றி மட்டும்தான் தருமா அப்படின்னு சொன்னா நிச்சயமா இல்லை. ஒரு சமூகத்தின் வெற்றி என்பது தொழுகையில் இருக்கிறது. அன்பானவர்களை பாருங்கள், தொழுகை என்ன செய்யும்? நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் அவர்களை நோக்கி கேள்வி கேட்டதை குர்ஆன் பதிவு செய்கிறது. யா ஷுஐப், ஷுஐபே, அஸலாத்துக தன்ஹானா, உன் தொழுகைதான் நாங்கள் எங்கள் கடவுள்களை வணங்குவதை விட்டும் எங்களை தடுக்க சொல்லுதா, உன் தொழுகை தான் எங்களை தடுக்க சொல்லுதா என்று கேட்டார். அப்போ ஒருவருடைய தொழுகை என்பது ஷிர்கை நோக்கி ஒரு சமூகம் செய்கின்ற பாவங்களை தடுக்கக்கூடியதாக, அவர் தடுக்கக்கூடிய நபராக ஒரு தொழுகை ஒருவரை மாற்றுகிறது. சமூக மாற்றத்திற்கு செயல்படுபவராக ஒரு தொழுகை ஒரு நபரை மாற்றிவிடுகிறது. அவர் சொந்த பாவத்தை விடுறது மட்டும் இல்லை, எனக்கு இரையச்சம் வந்துருச்சு, நான் எனது பாவங்களிலிருந்து மீண்டேன் அப்படின்னு மட்டும் இல்லை, தொழுகை அவரை அதை தாண்டி இந்த சமூகத்திற்கு பங்களிப்பு செய்கின்ற ஒரு நபராக இந்த தொழுகை மாற்றுகிறது என்று குர்ஆனிய இந்த வசனத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அன்பானவர்களே, இங்கு இரண்டு சம்பவங்களை, மிக முக்கியமான இரு சம்பவங்களை குறிப்பிடணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். அதில் முதலாவதாக லிபியாவிலே கத்தாஃபியுடைய ஆட்சி காலம். கத்தாஃபினுடைய உளவுத்துறை கத்தாஃபிக்கு ஒரு தகவலை சொல்கிறது, உங்களுக்கு எதிராக நாட்டில் புரட்சி ஏற்பட போகிறது அப்படின்னு. இப்போ கத்தாஃபி ஒரே ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணார். லிபியா உங்களுக்கு தெரியும், கடுமையான பனி நிரம்பிய காலம், மூணு மணிக்கெல்லாம் ஃபஜர் வருகின்ற ஒரு காலம். அந்த கடும் குளிரில் மூன்று மணிக்கு ஃபஜர் தொழுகைக்கு பள்ளிக்கு வருவது என்பது சிரமமான ஒரு காலம். அந்த காலத்தில் இந்த தகவலை கேட்ட கத்தாஃபி மிக அழகாக ஒரு உத்தரவை பிறப்பித்தார். யார் யாரெல்லாம் இளைஞர்களாக பள்ளிக்கு ஃபஜர் தொழுகைக்கு வருகிறார்களோ அவர்களையெல்லாம் சிறையில் அடையுங்கள், ஒரு புரட்சி வராது. உடனடியாக அது அமுல்படுத்தப்பட்டது. புரட்சியிலிருந்து அந்த தேசம் தப்பித்தது. கத்தாஃபிக்கு, ஒரு சர்வாதிகாரிக்கு தெரிந்திருக்கிறது, எனக்கு எதிராக இந்த தேசத்தில் நல்ல மாற்றம் உருவாகிறது என்றால் எங்கிருந்து உருவாகும்? ஃபஜர் தொழுகைக்கு பள்ளி வர இளைஞர்களால் தான் இதை செய்ய முடியும், இதை சாத்தியப்படுத்த முடியும், அவர்களை சிறையில் அடைத்தால் போதும். அன்பானவர்களை, இன்று பாலஸ்தீனம் என்பது நம் உள்ளத்தில் நீங்கா துயரமாக மாறியிருக்கிறது. பாலஸ்தீனம் எவ்வாறு வீழ்ந்தது என்பதற்கு ஷஹீத் யஹ்யா சின்வார் அவர்கள் எழுதிய அவர்களுடைய புத்தகம் ஒன்றில் இவ்வாறாக குறிப்பிடுகிறார். பாலஸ்தீனம் எவ்வாறு வீழ்ந்தது என்பதை ஒரு நாவலாக அவர் சொல்லுகின்ற பொழுது ஒரு கதை ஒன்றை சொல்லுகிறார் அந்த நாவலில்.
நிறைய கிராமங்கள், பாலஸ்தீன கிராமங்கள் எப்படி இஸ்ரவேலர்கள் கரங்களுக்கு வீழ்ந்தது. ஃபஜர் தொழுகை நேரம் ஆண்கள் எல்லாம் பள்ளியை நோக்கி போயிட்டு இருக்காங்க. பள்ளிக்கு செல்லுகின்ற பொழுது யூதர்கள் அங்கு ஆயுதங்களோடு காத்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் பள்ளிக்கு சென்று விட்டு தொழுகை முடித்து விட்டு திரும்புகிற வேளையில் திடீரென்று ஒரு தாக்குதல் நடத்துவாங்க. இந்த கிராமத்தில் பள்ளிக்கு சென்று ஃபஜர் தொழுகை செய்கின்ற எல்லா ஆண்களையும் கொன்று விடுவார்கள். மீதம் அந்த கிராமத்தில் பெண்களும் குழந்தைகளும் தான் இருப்பார்கள். அவர்களை மிரட்டி விரட்டி விடுவார்கள். அவர்கள் எங்கோ இருக்கின்ற அகதிகள் முகாமுக்கு செல்வார்கள். அப்படி அகதி முகாமிற்கு தனது தாயாரால் தந்தை இழந்து தந்தை ஷஹீதாக்கப்பட்டு தனது தாயாரால் அகதி முகாமிற்கு அழைத்து வரப்பட்டவர் தான் யஹ்யா சின்வார் அவர்கள். இந்த இரண்டு வரலாறுகளும் நமக்கு சொல்லுகின்றது, யூதர்கள் மிக தெளிவாக புரிந்திருந்தார்கள், ஃபஜர் தொழுகைக்கு வருகின்றவர்களை கொன்றுவிட்டால் இந்த தேசத்தை நாம் கைப்பற்றி விடலாம் என்பது அவர்களுடைய புரிதல். அதன் மூலமாகத்தான் அவர்கள் அதை சாத்தியப்படுத்த முடிந்தது. அன்பானவர்களே, இந்த இரண்டு சம்பவங்கள் சொல்லுகின்றது, ஒரு நாட்டில் சமூக மாற்றம் யாரால் நிகழும், ஒரு தேசத்தில் சமூக மாற்றம் யாரால் செய்ய முடியும், அவர்களுடைய பண்புகள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், நிச்சயமாக அவர்கள் கடும் குளிரிலோ கடும் மழையிலோ ஃபஜரை பள்ளியில் தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை இந்த இரண்டு சம்பவங்கள் வாயிலாக நாம் புரிந்து கொள்வோம். சமூகத்தில் மிகப்பெரிய மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகின்ற நாம் இந்த பண்பை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இந்த பண்பு நம்மிடம் இல்லை என்று சொன்னால் சமூகத்தில் நம்மால் எந்த மாற்றத்தையும் நிகழ்த்த முடியாது. ஆக அன்பானவர்களே, இந்த அடிப்படையில் தான் ஒரு சமூகத்தின் வெற்றி என்பது தொழுகையில் தான் இருக்கிறது. தொழுகை சரிவர நிறைவேற்றுதல் என்பது பள்ளிக்கு போயிட்டு வர்றது மட்டுமல்ல, அது அந்த மஹல்லாவை வலிமைப்படுத்தும். அது அந்த மஹல்லாவுக்குள் இணக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துகின்ற, மஹல்லாவை வலிமைப்படுத்துகின்ற ஒரு செயலும் கூட. அதன் மூலமாக இன்ஷா அல்லாஹ் ஒரு மகத்தான மாற்றம் வந்து நிகழும் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு தான் நம்முடைய இந்த முதல் நிகழ்ச்சியாக தொழுகையிலிருந்து நாம் நம்முடைய மீக்காத்தை வந்து துவங்குறோம். அப்ப இந்த கேம்பெயினை நம்ம என்னென்னலாம் செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா, முதலில் ஒரு மாவட்ட தலைவராக நீங்கள் செய்ய வேண்டியது சாலிடாரிட்டி உறுப்பினர்களை அழைத்து அவர்களோடு ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று நடத்துங்க. நம்ம பகுதியில இந்த கேம்பெயினுக்கு என்ன ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுல நிறைய நிகழ்வுகளை வந்து நீங்க வந்து கலந்தாலோசனை செய்து திட்டமிடல் வந்து செய்யுங்க. ஆஹ் எந்தெந்த மாதிரியான நிகழ்வுகளை உங்கள் பகுதியில் சாத்தியம் இருக்கு அப்படின்னு நாம நம்முடைய சர்க்குலர்ல கூட சில சஜஷன் வந்து கொடுத்துருக்கோம். தனிநபராக நான் என்ன செய்யணும், நான் சரியான முறையில் தொழுபவராக இருக்கணும். இரண்டாவதாக நான் என்னுடைய ஒரு மூன்று நபரையாவது ஃபஜருக்கு அழைத்து செல்லக்கூடியவராக வந்து இருக்கணும். ஜனாசா தொழுகையில வந்து பங்கேற்கணும். அதே போல எல்லோரும் கூட்டாக சேர்ந்து மண்ணறைகளுக்கு செல்வது, மண்ணறை கபர் ஜியாரத் செய்வது, அதே போல வந்து இந்த நிகழ்வுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்துவது, சமூக வலைதளங்களில் பல்வேறு நிகழ்வுகளை மேற்கொள்வது, போஸ்டர்ஸ், ரீல்ஸ், வீடியோஸ் எல்லாம் வந்து ரெடி பண்றது. அப்போ இது ஏதோ வந்து ஒரு ஆன்மீகம் என்று மட்டுமல்ல, இது ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒரு நிகழ்வாகத்தான் நம்ம வந்து இதை கொண்டு போறோம். தொழுகையினுடைய அசல் லட்சியம் என்னங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், மக்களை தொழக்கூடியவராக மாற்றணும், அதன் மூலமாக அவர்களை தீமையிலிருந்து மீட்கின்ற, அதே போல அவர்களை மஹல்லாக்களோடு இணைத்து ஒரு நல்ல வலிமையான மஹல்லாவாக நம்முடைய மஹல்லாவை மாற்றுவதற்கான ஒரு நிகழ்வும் கூட. அதுல நாம ஒரு விஷயம் கூட சஜஷன் கொடுத்துருந்தோம், சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து கொடுக்கறது. ஃபஜர் தொழுகைக்கு பள்ளியில வந்து ஏதாவது உணவு விநியோகம் செய்வது, அல்லது ஃபஜருக்கு வருகிற இளைஞர்களை தேர்ந்தெடுத்து நம்முடைய மஹல்லால யாரு ரெகுலரா ஃபஜருக்கு பள்ளிக்கு வராங்களோ அவங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சில பரிசுகளை வந்து பள்ளியில் வைத்து வழங்குவது. இப்படி செய்யறது மூலமா நம்ம என்ன செய்ய முடியும், ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலை வந்து உருவாக்க முடியும். அதே மாதிரி உங்க மஹல்லாவுடைய ரொட்டீனா என்ன செய்யலாம் அப்படின்னா, ஃபஜருக்கு பின்பாக ஏதோ ஒரு விளையாட்டு அல்லது வந்து உடற்பயிற்சி அது மாதிரியான ஒரு நிகழ்வுகளை வந்து நீங்க வந்து திட்டமிடலாம். இன்ஷா அந்த சர்க்குலருக்கு வந்திருக்கு. அதே போல ஒரு கான்செப்ட் நோட்டும் வந்து வரும். அதுல வந்து நாம எதை விரும்பி இந்த மான இந்த கேம்பெயின் வந்து திட்டமிடுறோம் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் உங்களுக்கு வந்து மிக தெளிவாக வந்து வழங்கப்படும். அதையும் வச்சுட்டு நீங்க உங்களோட நோட்டீஸ் ப்ரிப்பரேஷன் கூட அதை வந்து பயன்படுத்திக்கலாம் இன்ஷால்லா. அப்போ தெளிவான ஒரு திட்டமிடல் வந்து செய்யுங்க. தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் நமக்கு வந்து அவகாசம் இருக்கு. இந்த ஒரு மாத காலம் ஏன் அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு செயல்பாடும் ஒரு குறுகிய காலத்தில் செய்வதை விட ஒரு நீண்ட காலம் செய்யும் போது ஒரு நல்ல ரிசல்ட் வந்து வரணுங்கிறதுனாலதான் ஒரு மாத காலம் வச்சிருக்கோம். அப்போ ஒரு மாசம் ஃபுல்லா இதை மட்டுமே பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி தொய்வடைஞ்சிட வேணாம். இது அன்றாடம் நாம் செய்யக்கூடிய ஒரு பணியாக கூட அது மாற்றிக்கலாம். நம்ம இதுக்கு முன்பாக காலையில ஃபஜருக்கு யார் யாரெல்லாம் வந்து தொழுகணும்னு சொல்லி நம்முடைய இளைஞர்கள் விரும்புறாங்களோ அவங்கள்ட்ட வந்து நம்பர் வாங்கி வச்சு அவங்களுக்கு கால் பண்ணி ஃபஜருக்கு முன்பாக அவங்க வீட்டில் வந்து எழுப்பி விடுறதோ அல்ல நேரடியாக அவங்க வீட்டுக்கு போய் எழுப்பி அவர்களை ஃபஜருக்கு அழைச்சிட்டு போறது அப்படி ஒரு செட்டப் கூட வந்து முன்னாடி நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தோம். அது உங்கள் பகுதியில் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வந்து செய்யலாம். ஆக திட்டமிடல் வந்து செய்யுங்க. திட்டமிடலை வந்து நீங்கள் வந்து ஜோனுக்கும் கொடுங்க, நீங்கள் என்ன பிளான் பண்ண போறீங்கன்னு. சில பகுதிகளில் ரொம்ப யூனிக்காக சில ப்ரோக்ராம்ஸ் வந்து செய்ய செஞ்சிருப்பீங்க. அதை நீங்கள் வந்து நம்முடைய குரூப்ல ஷேர் பண்றது மூலமா பிற பகுதிகள் அந்த நிகழ்வுகளை வந்து என்ன செய்வாங்க, தன்னுடைய பகுதிகளில் இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணி பார்ப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இந்த கேம்பெயின் குறித்தான ஏதாவது விளக்கம் உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா இல்லை சந்தேகம் இருந்தால் வந்து கேட்கலாம்.